மாணவர்களிடையே தன்னம்பிக்கையை ஏற்படுத்தும் விதத்தில் மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுப்பதற்காக சென்னை சைதாப்பேட்டை பள்ளிக்கு வந்த நபர் maha vishnu. ஆனால் மாணவர்களிடையே தன்னம்பிக்கையை விதைப்பதற்கு பதிலாக மூட நம்பிக்கையை விதைக்கும் விதத்தில் இவரது பேச்சு அமைந்திருக்க அதனை எதிர்த்து குரல் கொடுத்தார் ஆசிரியர் சங்கர். சென்னையை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் பரம்பொருள் அறக்கட்டளையின் நிறுவனர் maha vishnu. ஆன்மீகத்தில் நம்பிக்கையுடையவராக தன்னை காட்டிக்கொள்ளும் இவர் ஏற்கனவே அசோக் நகர் அரசு பள்ளியிலும் ஆன்மீக சொற்பொழிவை நிகழ்த்தியிருப்பதாகவும் அங்கும் இதற்கு எதிர்ப்பு எழுந்ததாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து பிரச்சனை பூதாகரமானது. கல்விக்கூடங்களில் மூட நம்பிக்கையை விதைப்பதா என பொங்கி எழுந்த SFI மாணவ அமைப்பினர் போராட்ட களத்தில் குதித்தனர்.
சரிதானா என்று சொல்லி போராட்டம், என்று சொல்லி போராட்டம், நடவடிக்கை எடுக்கும் வரை போராட்டம்.
பிரச்சனை மேலும் மேலும் பெரிதாகிக் கொண்டே சென்ற நிலையில் ஸ்பாட்டுக்கு வந்தார் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ்.
ஆன்மீக சொற்பொழிவு வர்ணாசிரம மனு கோட்பாடா திராவிட அரசு அதுபோல சமூக நீதி பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதே போல வந்து இன்னைக்கு வந்து பகுத்தறிவு பேசுறோம். அறிவியலுக்கு புறம்பா
மாணவர்கள் மத்தியில் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ், யார் என்ன சொன்னாலும் பகுத்தறிவை பயன்படுத்தி எது சரி எது தவறு என்பதை மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றார்.
உங்களிடம் நாங்கள் எதிர்பார்ப்பது, நீங்கள் பகுத்தறிவோடு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசுறாங்கிறதுக்காக அதை நீங்கள் அப்படியே எடுத்துக்க வேண்டும் என்ற அவசியம் அல்ல. இவன் சொல்றது சரிதானா என்பது நீங்கள் சுயமாக சிந்தித்து பார்த்து எது சரி எது தவறு என்பதை நீங்கள் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். இதை தான் தந்தை பெரியார் சொன்னார். நானே சொன்னாலும் தயவு செஞ்சு ஒத்துக்காதீங்க. நீங்க உங்களுக்குன்னு ஒரு அறிவு இருக்குல்ல, அந்த அறிவை பயன்படுத்தி கொண்டு இது சரிதானா இது தவறா என்பதை முழுமையாக உணர்ந்து கொள்ள வேண்டியது எது என்று சொல்ல மனிதன் நமக்கு தான் நம்முடைய மூளையை முழுமையாக பயன்படுத்திக் கொள்கின்ற ஆற்றல் இருக்கின்றது, விலங்குகளுக்கெல்லாம் கிடையாது. ஆக இன்றைக்கு நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் நம்ம எல்லாம் ஒரு மனிதர்களாக உருவாக்குகிறார்கள் என்று சொல்லும்போது பகுத்தறிந்து பார்த்து அந்த பாடத்தை நடத்தும் பொழுது அதை முழுமையாக உள்வாங்கிக் கொள்பவர்களாக நீங்கள் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும். முதல்ல நம்முடைய ஸ்கூலுக்கு யாராச்சும் வராங்க அப்படின்னா இவர் யாரு, இவர் என்ன, இவர் என்ன செஞ்சிருக்காரு, இவர்கிட்ட அந்த கேள்வியை கேட்கணுமே தான் இருக்குமே தவிர எல்லாத்துக்குமே உணர்ச்சி பெருக்கோடு இருக்கக்கூடாது. நம்முடைய பிள்ளைங்கள் ஒவ்வொருத்தருமே, பொம்பளை பிள்ளைங்க நீங்க தான் ஸ்ட்ராங்கா இருக்கணும். நீங்க
இத்தகைய சம்பவம் நிகழ்ந்ததற்கு காரணம் என்ன என்பதை கண்டறிந்து இனி இதுபோல் தமிழகத்தின் எந்த பகுதியிலும் நடக்காத வண்ணம் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் உறுதி கூறினார்.
ஒரு தலைமை ஆசிரியராக 30 ஆண்டு காலம் பணியாற்றியவரை கொண்டு நம்முடைய பிள்ளைகளுக்கு எது தேவை என்பதை எடுத்து சொல்லுகின்ற விதமாக இன்றைக்கு கல்வி மட்டுமே சமத்துவ மலர்ச்சி மிகப்பெரிய ஆயுதம் என்கின்ற அந்த கருத்தை நாங்கள் வைத்திருக்கின்றோம். இது ஒரு புறம். தவறுக்கு யாரு காரணமாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே தெரியும் கடந்த காலங்களிலே நடந்த பிரச்சனைகள்.
குறிப்பாக இந்த ஒரு சில பத்திரிகைகளை வாங்குகிறார்கள் என்கின்ற பிரச்சனை வந்தபோது உடனடியாக அதற்கான துறை ரீதியாக அவங்க ஆக்ஷன் எடுத்தோம். அந்த சிஓ யார் காரணமோ இமீடியட்டாக அதுக்கு ஆக்ஷன் எடுத்தோம். தவறு என்பது அவங்க தெரிஞ்சு செய்யறாங்க, தெரியாம செய்யறாங்க கிடையாது. அதுக்கான இம்பாக்ட் சமுதாயத்திலையும் பிள்ளைகள் மேலையும் விழுதும்போது அதுக்கு காரணகர்த்தா யாராக இருந்தாலும் சரி அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த நிகழ்வும் அது போன்ற நிகழ்வு தான். நீங்கள் சொன்னது போல, சங்கர் சொன்னது போல வித்தின் 3 to 4 டேஸ்ல அந்த உரிய நடவடிக்கை கண்டிப்பாக அவர்கள் மீது நீங்க சொல்ற மாதிரி எடுத்தோம்னு இல்லாம யார் தவறு செய்திருக்கார்கள், அடிப்படை காரணம் இந்த நிகழ்வுக்கு யார் அதுக்கு பொறுப்பாக இருந்தார்கள் என்று உணர்ந்து உடனடியாக அவர்கள் மீது உரிய தண்டனை கண்டிப்பாக வழங்கப்படும்.
இதையடுத்து உடனடி நடவடிக்கையாக சைதாப்பேட்டை அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் சண்முக சுந்தரம் மற்றும் அசோக் நகர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் தமிழரசியும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். கல்விக்கூடங்கள் மாணவர்களின் அறிவுத்திறனை பெருக்குவதற்கான செயல்பாடுகளில் மட்டுமே ஈடுபட வேண்டுமே தவிர இது போன்ற தேவையற்ற சர்ச்சைகளுக்கும் அரசியலுக்கும் இடமளிக்கும் இடங்களாக மாறிவிடக்கூடாது என்பதே பொதுமக்களின் பொதுவான கருத்தாக உள்ளது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.